Hello all, Bigg Boss லைவில் ஸ்ருதிகா இந்த வாரம் நான் வெளியேறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் லைவில் ஸ்ருதிகா, கரண், சும், ஷில்பாலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் ஸ்ருதிகா இவங்ககிட்டலாம் வந்து சொல்கிறாங்க, நான் அர்ஜுன் கிட்ட 20 ட்ரெஸ்ஸு கேட்டிருந்தேன், ஆனால் அர்ஜுன் அந்த அளவுக்கு ட்ரெஸ்லாம் உனக்கு தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு சொன்னான். அது மட்டும் இல்லை, வீக்கெண்டுக்கு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸும் வேணும்னு சொல்லும்போது உனக்கு அந்த அளவுக்குலாம் தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு கேஷுவலாக என்கிட்ட சொன்னான். இப்போ வந்து நாமினேஷன் வந்திருக்கு இல்லை, இந்த 3 பேர் வந்து நாமினேட் ஆகிருக்காங்க, நான், சாஹத், அதே மாதிரி ரஜித். ஸோ இவங்க 3 பேரில் நான் போகிறதுக்கான வாய்ப்பு தான் வந்து நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா தன்னுடைய எவிக்ஷனை வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இது கேட்ட கரண் வந்து கலாய்க்கிறாங்க ஸ்ருதிகாவை. சரி, அப்போ உன்னோட ட்ரெஸ்லாம் வந்து எனக்கு என்னெல்லாம் ஃபிட் ஆகும்னு சொல்லிட்டு இங்கே வச்சிரு, நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. ஆனால் ஸ்ருதிகா தெளிவாக சொல்கிறாங்க, இல்லை இந்த வாரம் நான் போகிறதுக்கு தான் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா முன்னாடியே வந்து தெரிஞ்சிருக்கு. ஸ்ருதிகா ஒரு மிஸ்டேக் பண்ணாங்க, சும்மா வந்து டைம் கூட ஆக்குனாங்க. அந்த ஒரு மூமெண்ட் தான் வந்து இப்போ ஸ்ருதிகாவை இந்த எவிக்ஷனுக்கு தள்ளி விட்டுருக்குன்னு சொல்லலாம். சும் டைம் கோட் ஆன டைமில் அவினாஷ் அண்டு சும் தான் வந்து குவாலிஃபை ஆனாங்க. ஸோ இவங்க 2 பேருக்கு நடுவில் ஸ்ருதிகா தான் வந்து டிசைட் பண்ணாங்க, சும் தான் நெக்ஸ்ட் டைம் கோடுன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு டிசிஷனை ஸ்ருதிகா தான் எடுத்தாங்க, ஏன்னா அவங்க தான் வந்து ஜட்ஜாக இருந்தாங்க. ஸோ மேபி அந்த ஒரு டிசிஷன் சேஞ்ச் ஆகியிருந்தால் ஸ்ருதிகா இன்றைக்கி எலிமினேஷனில் வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவினாஷ் வந்து கண்டிப்பாக கரண் டீமை தான் வந்து டார்கெட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த ஷில்பா, சும், கரண்லாம் வந்து எவிக்ஷனில் வந்திருப்பாங்க. ஸோ அந்த ஒரு மிஸ்டேக் பண்ணதுனால தான் வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி பண்ண அந்த ஒரு மிஸ்டேக்னால தான் ஸ்ருதிகா இப்போ இங்கே வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லலாம்.